அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்தம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 6வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கன்னி ராசி கூட தான் பொருந்துவீங்க. கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் மற்றும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ, அதே சமயம் வந்து ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ, இந்த 2 நாட்களில் எதனா ஒரு நாட்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் விடாத கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு இந்த மாதம் ஆனி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து ராகுக்கு வந்து உகந்த இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இல்லை அப்படின்றதான் உண்மைங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கின்ற தேவையற்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா ஒரு சில தம்பதிகளுக்கு வந்து தேவையற்ற விஷயங்கள் வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இதனாலேயே ஒரு சில நண்பர்கள் வந்து பிரிவினை சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அமைதியாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரிவினைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல கலவையான உன்னதமான மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது ட்ராவல் கொஞ்சம் அதிகமாக செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது உங்களுடைய தொழில் விஷயமாவோ அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸ் விஷயமா வந்து அவ்வப்போது சிறிதளவில் நீங்கள் வந்து ட்ராவல் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ட்ராவல் செய்யும்போது எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பார்த்து பயணம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு இப்போது நீங்கள் கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு சுய தொழில் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சுய தொழில் நல்லபடியாக ரன் ஆகுங்க. அதே சமயம் வந்து இப்போ நீங்கள் புதுசாக ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து புதிதாக ஒரு நல்ல பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த பிரான்ச் ஆஃபீஸும் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து மிக சிறப்பாகவும் லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் புதன் கிரகம் வந்து அமர்ந்திருக்காருங்க. இவருக்கு இந்த இடம் செட் ஆகுமா அப்படின்னா நல்லாவே செட் ஆகுங்க. ஏன்னா புதன் கிரகம் வந்து ஒரு பாவ கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு கம்யூனிகேஷன் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் துறையில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கான்ட்ராக்ட் போர்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போது நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு பர்மனன்ட் போர்ஷனுக்கு இடமாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பர்மனன்ட் போர்ஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் உங்களுடைய 10வது வீடம் சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நம்மளுடைய புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்கள் கூடமே கலவையாக சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் சைலண்ட்டாக வந்து பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அதே சமயம் வந்து நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த வண்ணமாக வந்து இருக்கின்ற பதவி உயர்வும் ப்ளஸ் அது கூடிய வந்து ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு சூரியனும் உங்களுடைய 10வது வீடும் சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம ஸ்தானத்துக்கு போயிட்டு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டாருங்க. இப்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் டீம் மீட்டிங்கில் டிஸ்கஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னாலும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் அந்த விஷயம் சொல்லக்கூடிய காரணத்தால் கொஞ்சம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து அவங்க கொஞ்சம் நல்ல மூடில் இருக்கும்போது உங்களுடைய ஐடியாஸை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே 100% வந்து உங்களுக்கு ஏற்படவிருக்கும் பாதிப்புகளிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களை வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கவர்மெண்ட் செக்டரில் வந்து ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, எவ்வளோ எக்ஸாம் எழுதியிருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து கவர்மெண்ட் செக்டரில் ஒரு ஜாப் கிடைக்காத சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டரில் வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு செவ்வாய் கிரகம் வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா வந்து இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் யார் கூட உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து உங்களுக்கு நல்லபடியாக சேருவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா இப்போ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் அவங்க கிட்ட வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சமரசமாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுடைய 8வது வீட்டில் செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு சில நண்பர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு சில நபர்களோட தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது கண் பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது சனீஸ்வரருக்கு சிறந்த இடமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே உகந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க, அதாவது வைரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக நீங்கள் வந்து ஒரு நல்ல டாக்டர் ரீச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எதிரிகளால் எந்த ஒரு தேவையற்ற பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் உங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களின் தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து கிடைக்காம கிடைப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரிவினை இஷ்யூஸ் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது ஒரு சில தம்பதிகள் வந்து திருமணம் ஆயிட்டு பிள்ளைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திர நண்பர்களே, thank you.